bjp மேடைக்கு அவர் போயிருக்காரு. அத்வானிஜி மாதிரி உயர்ந்தவங்க கிடையாது, வாஜ்பாய் மாதிரி நல்ல மனிதர்கள் கிடையாது. மோடிஜி the great, நேருக்கு பிறகு மூணாவது முறை வந்திருக்காங்க, இப்படி தான் பேசுவார். மூணாவது முறையாக மோடி வருவாரான்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவர் காரில் போய்கிட்டே இப்படி கும்பிடு போட்டார் பார்த்தீங்களா? ஏன் சொல்ல வேண்டியதானே மோடி தான் திருப்பி வருவார்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? இவர் பாஜக மீதே ஒரு அதிருப்தியிலையும் ஒரு அச்சத்திலையும் தாங்க ரஜினி இருக்கார். என்ன இப்படிப்பட்ட கட்சியாக இருக்கேன்னு அவரே அது அதிர்ந்து போய் தான் இருக்கிறார். அதனால தான் லால் சலாம் மாதிரி படத்தை எடுத்துட்டு நம்ம வாழ வச்ச தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நான் உங்களுக்கான ஆளுன்னு காமிச்சிக்க தான் அவர் இந்த படம் எடுத்தார். இத்தனை ஆண்டு காலம் ஒருத்தரை என்னன்னே தெரியாத ஒருத்தரை இவருக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த கூட்டத்திற்கு பதில் கொடுத்துருக்கிறார். அந்த கூட்டத்துக்கு பதிலடி கொடுக்குற விதமாக.
இப்போ பாஜகவுக்கான பதிலடியாது.
ஆமா, கண்டிப்பா. உதயநிதி வருவதை முதற்கொண்டே அவர் நியாயப்படுத்தி பேசியிருக்கிறார் ரஜினி. முதலமைச்சர் ஒரு லைட்டா அப்படி எந்திரிச்சு நின்று வணக்கம் வச்சு கைத்தட்டு ஹேட்ஸ் ஆஃப் ஸ்டாலின் அப்படிங்கிறப்ப இப்படி பண்றாரு. துரைமுருகன் பாக்குறாரு.
ஆமா
துரைமுருகன் இப்பயும் அதே பாடி லாங்குவேஜோட தான் அதை பார்த்தாரு.
ஆமா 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 ஆமா. இப்போ கலைஞர்னு வரும்போது எந்த அரசியல் மனமாச்சரியங்கள்லாம் கடந்து பேசுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ராஜ்நாத் சிங் பேசுனதையும் ரஜினி பேசுனதையும் நான் ஒரே மாதிரி பார்க்க மாட்டேன்.
துக்ளக் விழாவில் பேசுனதெல்லாம் ரொம்ப சர்ச்சையாச்சு இல்லை?
அப்பெல்லாம் அவர் முழுக்க பாஜகவுடைய ஸ்கிரிப்ட் தானேங்க அது, குருமூர்த்தி ஸ்கிரிப்ட் தானேங்க அது. இவங்க திருப்பி திருப்பி ரஜினி சங்கி, நானே திருப்பி சொல்றேன், அவரை சங்கி இல்லைன்னு சொல்ல வேண்டிய தேவை எனக்கு கிடையாது.
இல்ல, ஆனா இப்ப யோகி ஆதித்யநாத்துக்கு போய் அவர் காலில் விழுந்ததெல்லாம் பெரிய விஷயமா இருந்துச்சு.
ரஜினிகாந்தை பற்றி நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், அதிகாரத்தை பறிச்சிட மாட்டார்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு jeeva sagapthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழா, முதலமைச்சர் அதில் கலந்துக்கிட்டாரு, வெளியிட்டாரு. விழாவில் நடிகர் ரஜினிகாந்தும் கலந்துக்கிட்டாரு. அவரும் அந்த நூல் குறித்து பேசியிருக்கிறாரு. அது இந்த புத்தகம் வந்து அமைச்சர் ஏவா வேலு அவர் எழுதிய புத்தகம். நிறைய செய்திகளை அவர் அந்த விழாவில் பேசினார். கலைஞர் குறித்தும் பேசினார். குறிப்பாக ஸ்டாலின் குறித்து அவர் பேசிய ஒரு கருத்து, அதாவது தலைவரானதுக்கு அப்புறமா வந்து தொடர்ச்சியான வெற்றிகளை வந்து சந்திச்சுட்டு இருக்காரு ஸ்டாலின் அப்படின்றதும், திமுக போன்ற ஒரு கட்சியில வந்து சீனியர்களை சமாளிக்கிறதுன்றது அவ்வளோ சுலபம் இல்லை. ஒரு டீச்சர்னா நியூ ஸ்டூடெண்ட்ஸை வந்து சமாளிச்சிடலாம், ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரொம்ப சமாளிக்க முடியாது. அது துரைமுருகன்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்றாரு. ஹேட்ஸ் ஆஃப் ஸ்டாலின்னு அப்படின்னு சொல்றாரு. ரஜினி வந்து ஏற்கனவே ஆன்மீக அரசியல், அவர் பாஜக சார், இப்போ ராமர் கோயில் திறக்கும் போது கூட அவர் போயிட்டு வந்தார். அமித்ஷாவையும் மோடியும் அவர் அர்ஜுனன் கிருஷ்ணன் அப்படின்லாம் வந்து அவர் பேசியிருந்தார். அவர் ஒரு வலதுசாரி அரசியலை பேசுறாருன்ற இதெல்லாம் இருக்கு. கலைஞர்னு வரும்போது அவர் தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவு பண்ணாரு. எப்படி பாக்குறீங்க அவர் பேச்சை?
அந்த மேடையில் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு திமுக காரர்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதே சமயம் திமுக காரர்களால் பேச முடியாத ஒரு விஷயத்தை திமுகவின் சார்பாக, இன்னும் நான் சரியாக சொல்கிறேன், முதலமைச்சர் ஸ்டாலினுடைய மனசாட்சியாக பல்வேறு விஷயங்களை அவர் பேசியிருக்கார். முழுசாக ஒரு திமுக காரராக இறங்கி திமுகங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒரு தேவையான கட்சிங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசியிருக்கார். நிறைய ஒப்பீடு சொல்லியிருக்காரு. அதாவது நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், பொதுவாக ரஜினிகாந்தும் வந்து ஜெயலலிதா கலைஞர் இருக்கும்போது இருந்தே அந்த ஆளும் அரசு யாராக இருந்தாலும் பாராட்டுவாங்க. கமலஹாசனும் அப்படிதான், ரஜினி அப்படிதாங்கிற ஒரு பார்வை இருந்து இதில் இறங்கி போய் பாருங்க, திமுகவினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகள் செயல் திட்டம் குறித்தெல்லாம் அவர் பேசிட்டார். அவர் என்ன சொல்றாரு, முதலமைச்சர் நல்ல முதலமைச்சருங்கிறது ஒரு சம்பிரதாயமான விஷயம். அந்த மேடைக்கு யார் போனாலும் நம்ம சிஎம் அவர்கள் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, எத்தனையோ கட்சியெலாம் இருக்குது, ஒரு பெரிய தலை அந்த கட்சியில் போனதுக்கப்புறம் அந்த தலைவர்களுக்கு பிறகு அந்த கட்சிங்கிறது தடுமாறுது. ஆனால் இவர் அதை தாண்டி வந்துட்டார். அது வாரிசு அரசியலை உடைச்சி பேசுகிறார். வாரிசு அரசியல்லாம் திமுகவில் கிடையாது, திறமையாக தான் இருக்காங்க, தகுதியானவர்கள் தான் இருக்கிறாங்க, அது முதலமைச்சர் ஸ்டாலின்னு ரஜினிகாந்த் சொல்லியிருக்கார். நல்லா கவனிச்சு பாருங்க, இது யாரோ ஒரு திமுக ஆதரவாளர் சொல்லலை, ரஜினிகாந்த் வந்து சொல்லியிருக்கார். அவர் தொடர்ச்சியாக 10 தேர்தலாக கலைஞர் இறந்ததுக்கு அப்புறம் 10 தேர்தல் சந்திச்சிட்டோமா, இடைத்தேர்தலெல்லாம் சேர்த்து 10 வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா 10 தோல்வி பழனிசாமின்னு அவர் சொல்கிறதுனால நான் வச்சுக்கிறேன். தொடர்ச்சியாக எல்லா தேர்தல்லையும் அதில் அவர் வார்த்தை சொன்னதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, மக்களவை தேர்தல் உட்பட அப்படிங்கிறார். மக்களவை தேர்தலுங்கிறது எதை குறிக்குது? பிஜேபிக்கு எதிரான இங்கே ஸ்ட்ராங்காக நின்னதை குறிக்கிறார். பிஜேபியை உட்பட தமிழ்நாட்டில் வீழ்த்தி இருக்கிறார் ஸ்டாலின் தான் சொல்றார். அவர் நேரடியாக சொன்னாரெல்லாம் கேட்காதீங்க. எல்லா தேர்தல்லையும் வெற்றி பெற்றார் ஸ்டாலின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை நிறுத்திட்டு அவர் சொல்றதை கேளுங்க, நான் கவனிச்சேன். மக்களவை தேர்தல் உட்பட. மக்களவை தேர்தலில் யாரை வீழ்த்தினார் ஸ்டாலின்? பாரதிய ஜனதாவை. அதை அழுத்தி அவர் சொல்கிறார். இப்படி அவர் நிறுத்திட்டாரு.
ஆனா இந்த அரசியலை ஆதரிக்கிறவர் இல்ல ரஜினிகாந்த். ஆனாலும் அதை தவிர்க்க முடியாத இடத்துல தமிழ்நாடு இருக்குன்றத ஒத்துக்கிற மாதிரி பேசுறாரா?
ரொம்ப ரொம்ப சரியான இடத்துக்கு வந்துட்டீங்க, அதுதான் உண்மை. ரஜினிகாந்த் வந்து நான் திருப்பி சொல்கிறேன், அவர் வந்து நீங்கள் உடனே ஒரு முற்போக்கு, சமூக நீதி, பெரியாரின் வாரிசு, அவர் ஒரு திராவிட இயக்கம் அப்படிலாம் அவர் என்னைக்கு காமிச்சுக்கிட்டது கிடையாது. அப்படி நம்ம இந்த ஒரு விஷயத்தை வச்சு சொல்ல முடியாது. ஆனால் அவரை பற்றி ஒரு பிம்பம் இருக்குல்ல, அவர் இந்துத்துவத்தினுடைய கையால், குருமூர்த்தியோட ஆள், இவங்கெல்லாம் சொல்லி தான் செயல்படக்கூடியவர். அதுவும் முழுசாக உண்மை இல்லை, அது தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ரஜினிகாந்த் முழுக்க முழுக்க சங்கி அப்படிங்கிறதும் எனக்கு தெரிஞ்சு அது உண்மை கிடையாது. ஆனால் அவர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு முற்போக்கானவரோ, ஒரு ஃபெமினிஸ்டோ, ஒரு தலித் ஆக்டிவிஸ்டோ, ஒரு பெரியாரிஸ்டோனா அதுவும் கிடையாது. அவருக்கு அந்த முத்திரை இருக்கு. இப்போ நீங்கள் அந்த முத்திரை இருக்கின்ற ரஜினிகாந்த் அவர்
இல்ல, ஒரு ஆன்மீகவாதி அவரு. ஆன்மீகவாதியும் கடந்து அந்த பக்கம் பாஜக சார்பு தானே நிறைய விஷயங்களை அவர் பேசியிருக்காரு.
அவர் அப்படி பேசியிருக்காரு, அதனாலதான் அவருக்கு அந்த முத்திரை விழுந்துச்சு. ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பயும் அவர் அப்படி தானே பேச வைக்கிறார். இப்போ ராமர் சிலை திறந்தப்போ அவர் தானே முதல் ஆளா போய் நின்னாரு. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காஷ்மீர் பிரச்சனையில கூட அவர் அந்த மாதிரி தான் தொடர்ந்து அப்படிதான் அவர் பேச வைக்கப்படுகிறார், பேச நிர்பந்திக்கப்படுகிறார். அப்படி ஒரு தோற்றம் இருக்கு. அவருக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் நிறையா உண்டு. ஒரு சராசரியான ஒரு பாப்புலிஸ்ட் தாட் உள்ள ஒரு மனிதர் தான். ஆனால் அவரை முழுக்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்துத்துவத்திற்கு மீதான ஒரு பார்வை இருக்கும் இல்லையா? இந்துத்துவம் என்பது இந்த ஒற்றை இந்தியா,
ஒரு மதவெறி பார்வையோடு அவர் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
அவர் இல்லை என்பதற்கு சாட்சி தான் லால் சலாம் திரைப்படம். படம் வணிக ரீதியாக ஃபெயிலியராக இருந்தாலும் ரஜினிகாந்தினுடைய மனசாட்சி தான் லால் சலாம் திரைப்படம். ரஜினிகாந்தினுடைய மனசாட்சிங்க, அந்த படம் ஃபெயிலியர். நீங்கள் பாபா ரஜினி வேற, லால் சலாம் ரஜினி வேற. லேட்டஸ்ட்டாக லால் சலாம் ரஜினி தான் உண்மை. பாபா அவர் நம்பிக்கை, லால் சலாம் ஃபெயிலியர்.
பாபாவும் ஃபெயிலியரு, லால் சலாமும் ஃபெயிலியரு.
அது அவர் இமயமலை அவர் இன்னும் நம்புறாரு, பாபாவோட நான் பேசினேன், இமயமலைக்கு போனால் எனக்கு ஒரு உணர்வு கிடைக்குதுங்கிறார். அவர் அவருடைய நம்பிக்கை. ஆனால் லால் சலாமில் தான் தன்னுடைய அரசியலை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இதை நான் வந்து ஜீவா இன்டர்பிரேஷன் கொடுக்குறான்னு நினைக்காதீங்க. அந்த படத்தை நீங்கள் ஒரு முறை பாருங்கள். அந்த படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு காட்சியும் பாரதிய ஜனதாவை கடுமையாக விமர்சிச்சு, பாரதிய ஜனதா ஆட்சி இருக்கும்போது இப்போ கூட அவங்க மெஜாரிட்டி இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ அந்த படம் வந்தப்போ அவங்க மிகப்பெரிய புரூட்டல் மெஜாரிட்டி, கடுமையாக சாடி தாங்க அந்த படமே வந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக அந்த கிரிக்கெட்டில் கிரவுண்டில் ஜெய் ஸ்ரீராம்லாம் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இவர் சொல்கிறாரு, என்னடா முஸ்லீம் பசங்க இந்து பசங்க தனியாக ஏன் விளையாடுறீங்க, நம்ம எல்லாம் இந்தியன் தானே வசனம் வரும். இல்லை சார், முஸ்லீம் பசங்கன்னா பாகிஸ்தானு, இந்துனா இந்தியானோன்னா ரஜினி கேட்குறாரு, என்னடா விளையாட்டுல விஷத்தை கலந்து வச்சுருக்கீங்க, நம்ம எல்லாருமே இந்தியன்ஸ் தானடா, அதில் அவர் முஸ்லீம், ரஜினிகாந்தே அதில் முஸ்லீம், என்னது விளையாட்டில் விஷத்தை கலந்து வச்சு ஒரு முஸ்லீம் பையன் தோத்தவனே பாகிஸ்தானுக்கு போன ஒரு டைலாக் வரும். அவர் ரஜினி சொல்கிறாரு, என்னது இது, இது நம்ம இயல்பு இல்லையே. அப்புறமேட்டு அதில் ஒரு டைலாக் பேசுகிறாரு, எங்களை பாகிஸ்தான் போனால் இது எங்கள் தாத்தா பாட்டை பூமிடா, நாங்கள் எங்கே எங்களை போக சொல்ல நீ யாருறாங்கிறாரு. அது யாரை பார்த்து கேட்குறாருன்னா சங்கிகளை பார்த்து தான் கேட்குறாரு. இவரே ஒரு முஸ்லீம் கேரக்டரை எடுத்து நாங்கள் இந்தியா விட்டு போகணும்னு சொல்ல நீ யாருறான்னு டயலாக் இருக்குது. லால் சலாம் படத்தை நீங்கள் பார்க்க வாய்ப்பு கொடுத்தா பாருங்கள். இதெல்லாம் நான் கற்பனையாக தூங்கி எழுந்திரிச்சு பேசல, ரஜினிகாந்த் பேசின வசனம்.
அது அவங்க மகள் இயக்கிய படம்.
ஆமாம், அது அவர் மகள், கரெக்டு, அவர் மகள் இயக்கிய படம். நீங்கள் இந்த ரஜினி, இதுதான் லேட்டஸ்ட் ரஜினி. அவருடைய அரசியல், என்னுடைய அரசியல் என்பது சங்கிகளுக்கும் இந்து வெறியர்களுக்கும் எதிரானது. நான் ஒருபோதும் முஸ்லீமுக்கு எதிரானவர்ல. இன்னொன்று சொல்கிறேன், சிஏஏ சட்டத்தை அமித்ஷா அமல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த டயலாக் வந்திருக்கு. முஸ்லீம்களை வந்து இந்த நாட்டின் குடியுரிமையை எப்படியாவது பறிக்கணும், பக்கத்து மாநிலத்தில் இருக்க இந்துக்கள் இங்கே குடியுரிமை ஆகலாம், ஆனால் பக்கத்து மாநிலம் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இங்கே குடியுரிமை பெற முடியாதுன்னெல்லாம் விளக்கம் கொடுத்து வியாக்கானம் கொடுத்து இவர்கள் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் இப்படி
இல்ல, ஆனா இப்ப சாஃப்ட் சங்கித்தனம் இருக்கிறவங்க கூட வந்து எல்லாம் ஒண்ணுதான் ஆனாலும் அப்படின்னு பாஜக பக்கம் நிக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல.
ரஜினிகாந்தை பொறுத்தவரையும் நீங்கள் 1000 சொல்லுங்கள். நான் இப்போ இந்த பேட்டியை ரஜினிகாந்த் பார்த்தாலே என் மனசில் உள்ளதெல்லாம் சொல்லுதுன்னு தான் சொல்லுவார் ரஜினிகாந்த். நான் ஓப்பனாக சொல்கிறேன், அவர் கடவுள் நம்பிக்கை இருக்குங்க. அவரை நீங்கள் வந்து உடன் இடதுசாரியும் கிடையாது, திராவிட இயக்க சிந்தனையாளரும் கிடையாது. அப்படி நான் சொன்னால் ரஜினிகாந்தும் ஏற்றுக்க மாட்டார்.
இல்ல, மையமா கமலஹாசன் தான் இருப்பாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை இது மையம் கிடையாது, மையம்லாம் கிடையாது. அவர் கடவுள் இருக்கா இல்லையான்னு கேட்டால் கடவுள் இருக்குன்னு சொல்கிறவர் தான் ரஜினிகாந்த்.
நீங்கள் கமலஹாசனோட ஒப்பிடாதீங்க, கமலஹாசன் தான் சாஃப்ட் சங்கி.
அவர் இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவாரு.
ஆமாம், இருந்தால் நல்லா இருக்கும். அது அதோட மோசம்ல. இந்த அமைப்பை வந்து மேடு பள்ளமாக இருக்குது, அப்படி ஒரு அமைப்பு, ஒரு மேடு பள்ளத்தை உருவாக்கி அப்படி ஒரு அமைப்பு இங்கே இல்லைன்னு கம்யூனிஸ்டுகள் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, மேடு பள்ளத்தை உருவாக்குற அந்த அமைப்பு இல்லை, ஆனால் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறவர் கமலஹாசன். அது தனி சாப்டர். கமலஹாசன் ரஜினி ஒன்றும் இல்லை. ரஜினி வெளிப்படையாக மனசில் பட்டதை சொல்பவர். நான் இப்படித்தான், நான் ஒரு இந்த மாதிரி பொது புத்தி அடிப்படையில் தான் நான் செயல்படுவேன்னு சொல்லிக்கிறாரு. கமலஹாசன் அப்படி கிடையாது. ஸோ ரஜினிகாந்த் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் நான் ஒரு இந்துத்துவ ஆள் கிடையாது, என்னை பிஜேபி ஃப்ரெண்ட்லியாக நினைக்காதீங்கன்னு தான் அவர் சொல்கிறார். புரியுதுங்களா? அவருக்கு இந்தியா முழுக்க அவரை எல்லாருமே தன்னோட ஆளாக தான் பார்க்குறாங்க. அம்பானி வீட்டு கல்யாணமோ ராமர் கோவிலோ எதுவாக இருந்தாலும் மொதல் ஆளாக அவர் வந்து தான் ஆகணும். சந்திரபாபு நாயுடோ ஜெகன்மோகன் ரெட்டியோ யாராக இருந்தாலும் வந்து தான் ஆகணும். ஆனால் இந்த மேடையில் அவர் பேசியது இப்போ வேற ஒன்றும் இல்லையே, ஒரு பிஜேபி மேடையில் போய் சிஏஏ சட்டம் சரின்னு அவர் பேச மாட்டாரே. பிஜேபி மேடைக்கு அவர் போயிருக்காரு. அத்வானிஜி மாதிரி உயர்ந்தவங்க கிடையாது, வாஜ்பாய் மாதிரி நல்ல மனிதர்கள் கிடையாது. மோடிஜி the great, நேருக்கு பிறகு மூணாவது முறை வந்திருக்காங்க, இப்படி தான் பேசுவார். இது உள்ளடக்கமான பேச்சு கிடையாது. சும்மா நீங்கள் 3 முறை பிரதமராக இருக்கீங்கிறது உண்மை தானே, அதை பாராட்டிட்டு வருவார். புகுந்து யாரை பார்த்து வாரிசு அரசுன்னு சொல்கிறீங்க? ஸ்டாலின் வாரிசு அரசியல் கிடையாது, தகுதியின் மூலம் திறமையின் மூலம் நிரூபிச்சிருக்காருன்னு பேசியிருக்காரு.
இல்ல, இன்னும் அடுத்த கட்டமா போய் தன்னுடைய பேச்சுக்கு ஒரு தனி பாணியை வச்சிருக்காரு, ஒரு பெரிய அரசியல் எதிர்காலம் இருக்குன்னு உதயநிதியை சொல்றாரு.
ஆமாம்,
இப்ப அதுவும் வாரிசு அரசியல் இல்லையா?
அது வாரிசு அரசியல் இல்லைன்னு தானே சொல்றாரு. இப்போ அவர் அதை உதயநிதி வருவதை முதற்கொண்டே அவர் நியாயப்படுத்தி பேசியிருக்கிறார் ரஜினி. அதாவது இந்த மேடையில் போய், பொதுவாக மேடைக்கு போய் ஆளுங்கட்சியை பாராட்டுவது என்பதை தாண்டி அந்த அரசு நிர்வாக செயல்பாடையும் தாண்டி அவங்க கட்சி கட்டமைப்பு பற்றி பேசுறாருங்க அவரு.
அதை கைத்தட்டி எல்லாரும் ஒரே ஆரவாரம் செய்யறாங்க.
கட்சிக்காரங்களா ஆதரவு பண்றாங்க அது
நீங்க சொன்ன மாதிரி நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் பேசுறாருன்ற ஒரு
அப்படின்னு திமுக காரங்க கொண்டாடுறாங்க. முதலமைச்சர் ஒரு லைட்டா அப்படி எந்திரிச்சு நின்று வணக்கம் வச்சு கைத்தட்டு ஹேட்ஸ் ஆஃப் ஸ்டாலின் அப்படிங்கிறப்ப இப்படி பண்றாரு. துரைமுருகன் பாக்குறாரு, என்ன ஏதோ பிளான் பண்ணி நடந்த மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி துரைமுருகன் வந்து அப்படி பாக்குறாரு. அதுவும் துரைமுருகன் பாடி லாங்குவேஜை எவ்வளோ அப்சர்வ் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா ரஜினி. வந்து ஏதோ ஒரு விஷயம் சொன்னால் துரைமுருகன் சார் சொன்னால் சந்தோஷம், இது சந்தோஷங்கிறத எப்படி சொல்றாரு என்னன்னே தெரியல.
ஆமா
துரைமுருகன் இப்பயும் அதே பாடி லாங்குவேஜோட தான் அதை பார்த்தாரு.
ஆமா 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 ஆமா
இது எந்த அடிப்படையில் சொல்றாரு ரஜினி அப்படின்னு. துரைமுருகன் மனசு கஷ்டப்பட்டு விடக்கூடாதுன்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. நிறைய சீனியர்ஸ் போகாம உட்காந்துக்கிறாங்க, அவங்கெல்லாம் யாருன்னா சாதாரண ஆளு கிடையாது. துரைமுருகனையும் பெருமைப்படுத்தி தான் பேசினார். நீங்க அதை பார்க்கணும்.
ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க.
அதாவது நீ நல்லா அனுபவிச்சுட்டு நகர மாட்டேங்கிறியேன்னு அவர் சொல்லலை. அவங்கெல்லாம் டாப் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க, அது சாதாரணமாக நினைக்காதீங்க அப்படின்ட்டு துரைமுருகன் ஓப்பனாக பேரை சொல்லிட்டு கண்ணிலேயே கலைஞர் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டினவருங்க. அவரை மெயின்டைன் பண்றாரு ஸ்டாலின்னா ஹாட்ஸ்அப்புங்கிறாரு. அப்போ அவர் வந்து இதில் நல்லா கவனிச்சு பாருங்க. அடுத்து கொஞ்சம் இளைஞர்கள் வர்றாங்க தலைவா, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
நீங்கள் தான் திமுகவுடைய அடையாளத்திலிருந்து உங்களை பிரிக்க முடியாது, இருந்தாலும் நீங்கள்லாம் அடுத்து வரவங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதையும் ஸ்டாலின் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு புது ரத்தம் பாய்ச்சணுங்கிற ஒரு தேவையும் ஸ்டாலினுக்கு இருக்குது. ரெண்டையும் மெயின்டைன் பண்ணி ஸ்டாலின் போகிறாரு, கிரேட் அப்படிங்கிறார். துரைமுருகனை கொஞ்சம் வழி விடுங்கிறத ரஜினி மூலமாக சொல்ல வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ரஜினியே அப்படி பேசுகிறாரா அப்படின்னா அது முக்கியமான விஷயம்.
இல்லை, இப்ப கலைஞர்னு வந்துட்ட உடனே கட்சி சார்பற்று ஒரு நட்பு ரீதியா பேசுற ஒரு தன்மை அரசியல்ல இப்ப இருக்கா? ஏன்னா சமீபமா நாணயம் வெளியீட்டுல கூட ராஜ்நாத் சிங் பேசிட்டாரு, அது கூட பொலிட்டிக்கலா வேற மாதிரி சொன்னாங்க. இப்ப கலைஞர்னு வரும்போது எந்த அரசியல் மனமாச்சரியங்கள்லாம் கடந்து பேசுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ராஜ்நாத் சிங் பேசுனதையும் ரஜினி பேசுனதையும் நான் ஒரே மாதிரி பார்க்க மாட்டேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அவர் கலைஞருங்கிற இந்த தமிழ்நாட்டின் 5 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மூத்த தலைவரை பற்றி பேசினார். ரஜினிகாந்த் திமுகங்கிற கட்சி கட்டுமானத்தை பற்றி பேசியிருக்காரு. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. திமுக மாதிரி ஒரு சமூக நீதி கட்சி கிடையாதுன்னு ராஜ்நாத் சிங் சொன்னாரா? கலைஞர் மாதிரி ஒரு அற்புதமான தலைவர். ஆமாம், தலைவர் தான். வாஜ்பாயை வந்து ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக ஒரு டைனமிக் லீடருங்க, ஒரு முன்னாள் பிரதமர், எல்லா கட்சிட்டையும் நட்பாக இருந்தாருன்னு வாஜ்பாயை அதிகம் பாராட்டினதும் தமிழ்நாட்டில் வைகோ தான். பாஜகக்காரங்க கூட அவ்வளோ பாராட்டியிருக்க மாட்டாங்க. வைகோவிடம் தேநீர் அருந்தினேன், வைகோ மாதிரி ஒரு மனிதர் கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு பள்ளிவாசலில் தொழுவதற்கான அந்த உரிமையை வாங்கி தந்தேன், வாஜ்பாய் அவர்களிடம் பேசினேன், வாஜ்பாய் அவர்களிடம் பேசினேன் தான் நிறைய பேசியிருக்காரு. அதுக்காக வாஜ்பாய் ஐடியாலஜியும் மதிமுக ஐடியாலஜியும் ஒன்றுன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. ராஜ்நாத் சிங் பாராட்டினது ஒரு அரசு, இன்னொரு அரசு. அது இறந்து போயிட்டார், கலைஞர் அவர்கள் இறந்து போயிட்டாங்க. அதனால் இறந்து போனதுக்கப்புறம் ஒரு தலைவரை பாராட்டுவது அவருடைய, அதாவது திராவிட இயக்க கொள்கையை தாண்டி கலைஞர் என்று ஒரு திறமையான நிர்வாகி ஒருத்தர் இருக்கார்ல, இந்தியாவிலே அப்படி ஒரு நிர்வாகி கிடையாது. அவர் அளவுக்கு நிர்வாகம், நான் சொல்றது கருத்து, ஐடியாலஜியை விட்டுருங்க, ஐடியாலஜி தவிர்த்து அவருடைய அந்த டைனமிக் இது பேசுகிற விதம், தேசிய அரசியலை ஒருங்கிணைக்கிற விதம், விபி சிங் பீரியடாக இருக்கட்டும், இந்திரா காந்தி பீரியடாக இருக்கட்டும், அதையெல்லாம் அந்த காலத்துலேருந்து பார்த்துருப்பாங்களா அவர்? அந்த மாதிரியான பாராட்டு. ஆனால் ரஜினி பாராட்டினது அப்படி இல்லை.
அப்ப கலைஞரை விட ஸ்டாலின் ரொம்ப திறமசாலியா இருக்காரு, ஒரு ஆளுமையா நிரூபிச்சிருக்காருன்னு ரஜினி சொல்றது
அது ரஜினிகாந்த் சொல்றாருங்க, பாராட்டு, அது ஒரு பாராட்டு.
அது ஒரு பாராட்டு.
அதுக்காக கலைஞரை சிறுமைப்படுத்தினார் என்று அர்த்தம் கிடையாது. இன்னைக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்காரு. ஸ்டாலின் வந்து சந்தித்த அவமானங்களை நீங்கள் பார்க்கணும். ஸ்டாலின் வரும்போது என்னென்ன பேசுனாங்க, யாரெல்லாம் திமுக வெறுத்தாங்களோ அவங்க என்ன சொல்லி தெரியுமா திட்டினாங்க? கலைஞர் 1000 இருந்தாலும் பேச்சாளரியா, இவரால் பேச முடியாது, கலைஞர் அளவுக்கு இவர் எழுதிடுவாரா, கலைஞர்லாம் ஜெயலலிதா எம்ஜிஆரையே வரல விட்டு ஆட்டினவர், அவங்களாம் கலைஞரையும் வெறுத்தவங்க. ஆனால் ஸ்டாலின் வந்துடக்கூடாது, ஸ்டாலினுக்கு அந்த அளவுக்கு கிடையாதுப்பா. அப்புறம் ஏதோ ஒரு வார்த்தை பயன்படுத்தினாங்களே, இப்போ அந்த வார்த்தையே மறைஞ்சு போச்சு. துண்டு சீட்டுன்னு ஒன்று சொன்னாங்க, நான் நினைவு இருக்கேன். இப்போ அந்த வார்த்தையே கிடையாது. கலைஞர் ஸ்டாலின் முதலமைச்சராகிறதுக்கு முன்னாடி வரையும் அவரை பார்த்து துண்டுச்சீட்டு, ஏ துண்டுச்சீட்டு அப்படின்னாங்க. என்னன்னா எழுத படிக்க கூட அவருக்கு தெரியாதுங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை அந்த வாட்ஸ்அப்பில் அந்த ஆட்கள் பதிவு செஞ்சாங்க. அப்புறம் இன்னும் ஒரு படி மேலே போய் ரொம்ப கீழே ஒரு வார்த்தை பயன்படுத்தினாங்க, அவருக்கு கட்டம் சரியில்லை. இவர் தான் ராஜேந்திர பாலாஜி யாரோ சொன்னாங்க, ஜோசியத்தில் அவருக்கு
நிறைய பேர் சொன்னாங்க. எச் ராஜா சொன்னாரு.
ஜாதகம் கிடையாது அப்படின்னா. நான் கேட்குறேன், ஜாதகத்துக்கு எதிரானவர் தான் கலைஞர் திமுக. அந்த ஜாதகம் கலைஞருக்கு சாதகமாக இருந்துச்சா?
கலைஞர் என்ன ஜாதகத்தின்படி ஆனாரா? இதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு உங்களை விமர்சிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் தாறுமாறாக விமர்சிக்கிறது, அதெல்லாம் நீங்கள் தள்ளி விட்டுருங்க. அப்படி விமர்சிக்கப்பட்ட ஸ்டாலினை தான் இன்னைக்கு ரஜினிகாந்த் சொல்றாரு, இவர் தலைமையேற்றதுக்கு அப்புறம் நடந்த எல்லா தேர்தலையும் வெற்றிங்க. எப்ப இவர் எதிர்கட்சியா இருந்த போது இருந்து, இவர் முதலமைச்சராக இருக்கிறது இப்போ 2.5 வருஷம் தானே, அதற்கு முன்பு இருந்து, அதாவது இவரை பத்தி என்ன சொன்னாங்க, இவரால் நடத்த முடியாதுங்க, இவரால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, துண்டுச்சீட்டு, கலைஞர் பையனாங்க இவர், கலைஞர் அளவுக்கு இவர் எப்படி வர முடியும், இப்படியே சொல்லி சொல்லி மட்டம் தட்டாங்கல்ல. அந்த ஸ்டேஜ்லேருந்து இன்னைக்கு ரஜினிகாந்த் பாராட்டி இருக்கிறத நீங்கள் ஒப்பிடணும். எல்லா தேர்தலையும் வெற்றி இல்லை. ஆர்கே நகர்லாம் தினகரன் ஜெயிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பாருங்க, தொடர்ச்சியாக வெற்றியை வந்து ஸ்டாலின் தலைமையிலான தேர்தலில் தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. 2016 திமுக தோத்து இருந்தாலும் அப்போ கலைஞர் வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார், ரொம்ப மோசம் இருந்தாலும் ஓரளவுக்கு இருந்தார்.
அப்ப செயல் தலைவரா இருந்தார் ஸ்டாலின்.
அப்போ அந்த தேர்தலையுமே அவர் தான். அந்த தேர்தலில் தோத்துருக்கலாம் திமுக, ஆனால் இந்தியாவின் மிகப்பெரிய எதிர்கட்சி திமுக தானே 2016. அப்போ இருந்தே அவர் கலைஞர் இருக்கும்போதே தன்னுடைய அந்த நிர்வாக திறமை, தேர்தலை ஒருங்கிணைப்பதில் அவர் ஜெயிச்சுக்கிட்டு தான் வர்றார். ஸோ ரஜினிகாந்தனுடைய அந்த புகழுரையை இத்தனை ஆண்டு காலம் ஒருத்தரை என்னன்னே தெரியாத ஒருத்தரை இவருக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த கூட்டத்திற்கு பதில் கொடுத்துருக்கிறார். அந்த கூட்டத்துக்கு பதிலடி கொடுக்குற விதமாக
இப்ப பாஜகவுக்கான பதிலடியாது.
ஆமாம், கண்டிப்பாக. இதில் நீங்கள் இவ்வளோ தயக்கத்தோடு அந்த கேள்வியை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு அரசு விழாவா முதலமைச்சராக மட்டும் கலந்துக்கிட்டு பேசி ஸ்டாலின் மாதிரி உலகத்தில் யாரும் கிடையாது, ஜெயலலிதா அம்மா மாதிரி இந்த உலகத்திலேயே துணிச்சல் மிக்கவங்க யாரும் கிடையாது. அவங்களுக்கு நான் ட்ரிபிள் வீன்னு தரேன். வீரப்பனை அழிச்சிட்டாங்க, திருட்டு வீசிடியை ஒழிச்சாங்க, வீராணத்தை கொண்டு வந்தாங்க, இவங்கள மாதிரி துணிச்சல் மிக்க பெண்மணி யாரும் கிடையாது, ட்ரிபிள் we அவங்க தான் ஜெயலலிதா அம்மா அப்படின்னாரு. ஜெயலலிதா இறந்த உடனே இவங்கள ஒரு காலத்தில் நான் விமர்சிச்சேங்கிறது எனக்கு அவமானமாக இருக்குது, நான் அப்படி செஞ்சிருக்கக்கூடாது, ஜெயலலிதா மேடம் மாதிரி ஒருத்தவங்க கிடையாதுன்னாரு. இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய சம்பிரதாய வார்த்தைகள். ஜெயலலிதா அம்மா மாதிரி உண்டு, கலைஞர் மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவர் இல்லை, அதையும் புகழ்ந்திருக்காரு ரஜினிகாந்த். கமலஹாசனும் ஜெயலலிதாவையும் புகழ்ந்திருக்காரு, இதுவும் புகழ்ந்திருக்காரு. அதை தாண்டி இதில் சில நுட்பமான விஷயங்கள் இருக்குங்கிறத நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் இதை வந்து டைரெக்டாக அது பிஜேபிக்கு அடியான்னு கேட்டிங்கன்னா நான் ஆப்பா சொல்கிறேன், ஆமாம் பிஜேபி. அதாவது இந்த திமுகங்கிற கட்டமைப்பையும் விமர்சித்துக் கொண்டு திமுகவின் செயல்பாடுகளையும் விமர்சிக்கின்ற கட்சி எது? பாஜக தான். அதிமுகன்னு சேர்த்துக்கிட்டா நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க.
பாஜக வந்து ரஜினியை வந்து தங்களுக்கானவரா தான் அவங்க நினைக்கிறாங்க.
அதுக்கு தான் இவர் சொல்லியிருக்காரு, என்னை அப்படி நினைக்காதீங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்தி சொல்லியிருக்காங்க. லால் சலாம் படத்திலே அவர் அந்த செய்தியை சொல்லிட்டாரு. இவங்க திருப்பி திருப்பி ரஜினி சங்கி, நான் திருப்பி சொல்றேன், அவரை சங்கி இல்லைன்னு சொல்ல வேண்டிய தேவை எனக்கு கிடையாது. அவர் இப்போ இவ்வளோ பேசிட்டு jeeva sagapthan என்னை பாராட்டிட்டாருன்ட்டு பெரியார் திடலுக்கு வந்து ஆசிரியரை பார்த்து தம்பிலாம் என்னை பாராட்டாங்க, நான் ஒரு பெரியாரிஸ்டா மாறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்ல போறாரு.
இப்ப இதுல முடிவா தெரியறது திமுக அல்லது திராவிட இயக்க அரசியல் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்றா தமிழ்நாட்டில் இருக்குன்னு ரஜினி சொல்ல வர்றாரு.
100க்கு 1000 விழுக்காடு அதை தான் சொல்ல வர்றாரு. இதை அதாவது கமெண்ட்ஸில் சில பேர் வந்து ரஜினி சங்கி உனக்கு தெரியாதாலாம் கேட்பாங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ரஜினி யாருன்னு தெரிஞ்சு தான் நான் சொல்கிறேன்.
ரஜினிகாந்த் வந்து உங்களுக்கு வந்து நீங்களே சொன்னீங்க ஆன்மீகவாதி, அவர் ஒன்றும் திராவிட இயக்க ஆதரவாளர் இல்லை. தயவுசெய்து இன்டர்பிரேஷன் கமெண்ட்ஸில் வந்து போடுவாங்க, ரஜினி சங்கின்னு உனக்கு தெரியாதான்னு கேட்பாங்க. ஐயா நான் தெரிஞ்சுதான் சொல்கிறேன், ரஜினி பேசுனால தான் ஃபிலிக்ஸ் என்கிட்ட வந்து பேட்டியே எடுத்திருக்கீங்க. இப்போ இதை நேற்று வந்து திமுக மேடையில் வேற யாரோ ஒரு திராவிட இயக்க ஆர்வலரோ ஒரு பெரியாரிஸ்டோ பேசியிருந்தால் அதை நீங்கள் பேட்டி எடுக்க வருவீங்களா? இது ஏன் இன்னைக்கு ஒரு பெக்குலியர் செய்தியாக இருக்குது? அதனால தான் நான் சொல்கிறேன். அதனால் அவருக்கு இது புரிஞ்சிருக்கு, திராவிட இயக்கம் வலிமையான கட்டுமானம் ரஜினிகாந்துக்கு தெரிஞ்சிருக்குங்க. நீங்கள் என்ன வேணாலும்
அது தெரிய கொஞ்சம் லேட்டாக இருக்கும்.
லேட்டாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஒன்று, அவர் ஆரம்பத்திலே இருந்தே வந்து ஒரு இந்துத்துவாவினுடைய ஒரு அந்த வீரியமான நபர் கிடையாது. அவர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கடவுள் நம்பிக்கை உண்டுங்க, கடவுள் நம்பிக்கை உண்டு. அப்புறம் பெருசாக அதிகாரத்தை அவர் பகைச்சிக்கிட்டது கிடையாது டெல்லியில். சரி, காங்கிரஸை பகைச்சுக்குவாரா இந்த ரஜினிகாந்த்? ராகுல் காந்தி வராரு, இவர் வந்து நான் ஒரு சங்கி, நான் ராகுல் காந்தி பார்க்க மாட்டேன். ராகுல் காந்தியை பற்றி இப்போ இந்த எலெக்ஷனில் மோடி திருப்பி வரமாட்டார்னு ஒரு வேவ் வந்தப்போ அவர் இமயமலை போனார் தெரியுமா? மூணாவது முறையாக மோடி வருவாரான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் ஒரு காரில் போய்கிட்டே இப்படி கும்பிடு போட்டார் பார்த்தீங்களா? ஏன் சொல்ல வேண்டியதானே மோடி தான் திருப்பி வருவார்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? அவருக்கு அவருடைய கடவுள் நம்பிக்கை அவர் அவ்வளோதானே ஒழிய அதை வச்சுக்கிட்டு அவர் இந்துத்துவா அப்படின்னா சொல்ல முடியாது. ஆனால் அவர் பெரிய bjp எதிர்ப்புன்னு சொல்ல முடியாது, பெரிய காங்கிரஸ் எதிர்ப்பும் அவர் கிடையாது. நரசிம்மராவ் காலத்திலேயே ரஜினிகாந்த் அரசியல் கூப்பிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? நரசிம்மராவே ரஜினிகாந்த் அரசியல் கூப்பிட்டுருக்காரு. குமரி ஆனந்தன் இவங்கெல்லாம் அங்கே தலைவராக இருக்கும்போது, வாழப்பாடி ராமமூர்த்தி இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும்போது அவர் வந்து மூப்பனார் அந்த தனியாக பிரிஞ்ச அந்த காலகட்டத்திலலாம் ரஜினிகாந்தை வச்சு தனி கட்சி ஆரம்பிக்கலாமா, இல்லை ரஜினிகாந்தை காங்கிரஸ் ஆதரவாக கொண்டு போயிடலாமா, ரஜினிகாந்தும் ஜெயலலிதாவை எதிர்த்துக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்போ ஜெயலலிதாவை எதிர்த்து தான் மூப்பனார் காங்கிரஸ்லாம் ரொம்ப கோபமாக இருந்துச்சு. டெல்லி காங்கிரஸ் ஜெயலலிதாவோட கூட்டணி. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் மூப்பனார் எல்லாருமே கோவப்பட்டாங்க, என்னப்பா போய்கிட்டு அதான் தமாக உருவாச்சு, ரஜினி பண்ணார்.
அப்பதானே தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாச்சு.
அப்போ காங்கிரஸ்ல ரஜினி சேருவாரா, ரஜினி தனி கட்சி ஆரம்பிப்பாரான்னு திருநாவுக்கரசு போன்றவங்களாம் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. திருநாவுக்கரசு ரஜினிகாந்தோட நண்பர் தெரியுங்களா உங்களுக்கு? ரொம்ப தீவிரமான நண்பர் அவங்களாம். ஸோ ரஜினிகாந்துக்கு அப்போ வந்து காங்கிரஸ் ரஜினிகாந்த் வந்து காங்கிரஸ்காரன் நீங்கள் சொல்லுவீங்களா? அப்பயும் பாஜக இருந்ததுங்க, அப்பயும் வாஜ்பாய் இருந்தார், இந்த அளவுக்கு இல்லைன்னாலுமே புரியுதுங்களா? அவர் எனக்கு தெரிஞ்சு டெல்லியில் அதிகாரம் இருக்கிற நபர்களே அவர் பகிட்டு போக மாட்டார்.
இல்ல, ஆனா அவர் அந்த துக்ளக் விழாவுல பேசுனதெல்லாம் ரொம்ப சர்ச்சையாச்சு இல்ல?
அப்போல்லாம் அவர் முழுக்க பாஜகவுடைய ஸ்கிரிப்ட் தானேங்க அது, குருமூர்த்தி ஸ்கிரிப்ட் தானேங்க அது. அதே குருமூர்த்தி துக்ளக்கில் ரஜினிகாந்தை பற்றி என்ன போட்டாங்க? இவர் வருவார் வரமாட்டார்னு கிண்டல் பண்ணி போட்டாங்கல்ல. இவர் வரமாட்டேன்னு சொன்ன உடனே அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ரஜினிகாந்துக்கு அப்பயே புரிஞ்சுக்கிச்சு, ஆஹா இந்த கூட்டம் வந்து ரொம்ப மோசமாக இருக்காங்களே அப்படின்னு. அவங்க நினச்சா ஒரு பிம்பத்தை உருவாக்குவாங்க, நினச்சா காலி பண்ணுவாங்க. இன்னைக்கு மோடிக்கும் அதானங்க நடக்க போகுது. ஆர்எஸ்எஸ் உருவாக்கின மோடி இப்போ ஆர்எஸ்எஸ் முழிக்குதுல, என்னடா மோடி ஒரு லிமிட்டுக்கு மேலே வளர்றாரு, நான் உங்களை உருவாக்குறேன், எனக்கான ஆளாக இருப்பீங்கன்னு. கடைசியில் நீங்கள் என்ன போறீங்க, உங்களை நான் உருவாக்கி உருவாக்கி கடைசியில் என் பேச்சே கேட்காத நிலைக்கு வரீங்க. அதுதான் ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கு இப்போ சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அவருக்கு பிறந்த நாள் 75 வயசா, செப்டம்பர் 17 மோடிக்கு. அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் வர்சஸ் மோடி பிரச்சனை வேற மாதிரி முடிக்கும். அது சுப்பிரமணிய சாமி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சுப்பிரமணிய சாமி சொல்றதுனாலேயே அவர் யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, இவர் இப்படி தான் சொல்லுவாருன்னு. ஆனால் 75 வயசுக்கு பிறகும் அவர் பிரதமராக நீடிப்பாராங்கிறது பெரிய பிரச்சனை. அப்படி நீடிச்சிட்டார்னா ஆர்எஸ்எஸ் மிகப்பெரிய ஒரு தோல்வியை பின்னடைவியை சந்திக்கும். அது மாதிரி தான், அது மாதிரியான விஷயங்கள் தான். அதனால் இவர் பாஜக மீதே ஒரு அதிருப்தியிலையும் ஒரு அச்சத்திலையும் தாங்க ரஜினி இருக்கார். என்ன இப்படிப்பட்ட கட்சியாக இருக்கேன்னு அவரே அது அதிர்ந்து போய் தான் இருக்கிறார். அதனால தான் லால் சலாம் மாதிரி படத்தை எடுத்துட்டு நம்மளை வாழ வச்ச தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நான் உங்களுக்கான ஆளுன்னு காமிச்சிக்க தான் அவர் அந்த படம் எடுத்தார். நான் சொல்கிற கருத்தை யாராலையும் மறுக்க முடியாது. லால் சலாம்னு ஒரு படம் போதுங்க. அந்த படம் பாஜகவுக்கு எதிர்ப்பு படமா இல்லையா, இதை மட்டும் சொல்ல சொல்லுங்க. எதுக்கு ரஜினி இப்படி ஒரு படத்தை எடுக்கணும் தான் பொண்ணை வச்சே? அந்த படம் ஃபெயிலியர்.
இல்லை, எனக்கு என்னன்னா இப்ப தமிழ்நாட்டில் ஆமா ஒரு வெற்றிடம் இருக்குன்னு டேபிள் அடிச்சு பேசினார்ல ரஜினி.
அது வேறங்க. 2017 சொல்றீங்க நீங்க,
இல்ல அதான் இப்ப ரஜினியோட பேச்சு வேற மாதிரி இருக்குல்ல.
அது வேற இது வேற. ஒரு வாரத்துக்குள்ள விஷயங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ போய்கிட்டு அந்த ரஜினி தான் இந்த ரஜினி, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இப்போ அவர் பாஜகவுடைய நபராக, முகமாக, குரலாக தான் பேசப்படுவதே அவங்க பொண்ணு ஒரு முறை மேடையில் சொன்னாங்க, நீங்க நினைவு வச்சிருக்கீங்க, எங்க அப்பா சங்கி இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா? அவங்க பொண்ணு சொன்னாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க சொன்னாங்க.
ஆமா, நான் பேசுவது எதுவுமே கற்பனை கிடையாது. ரஜினியுடைய படம், ரஜினி பண்றதுடைய,
இல்ல ஆனா இப்ப யோகி ஆதித்யநாத்துக்கு போய் அவர் காலில் விழுந்ததெல்லாம் பெரிய விஷயமா இருந்துச்சு.
ஆமா ஆமா, அவங்களுடைய அந்த அந்த விஷயம்.
பெரியவங்களை பார்த்தா நான் அப்படிதான் காலில் விழுந்து வழக்கம்னு அவர் சொன்னாரு.
ரஜினிகாந்துக்கு காலில் விழுகிற வழக்கம் எப்பவுமே இருக்குங்கிறது உண்மைதாங்க. ரஜினிகாந்தை பற்றி நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், அதிகாரத்தை பகிச்சுக்க மாட்டார். அதுக்கு தான் நரசிம்மராவ் எல்லாத்தையும் சொன்னேன் நான். அவர் அதிகாரத்தை பகிச்சுக்க மாட்டார். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ராஜா சின்ன ரோஜான்னு ஒரு திரைப்படம் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் கௌதமியோட வீட்டில் குடியிருப்பார். அப்போ போய் இந்த வீட்டில் தான் நடிகர் முத்துராமன் குடியிருந்தார் அப்படின்னு ஒரு டயலாக் வரும். கௌதமி சொல்லுவாங்க, இது நடிகர் முத்துராமனா அப்படின்ட்டு அந்த ரூமை தொட்டு இப்படி வணங்குவார். நான் சொல்கிறேன், ரஜினியுடைய இயல்பு அது. ரஜினியுடைய இயல்பே வந்து காலில் விழுவதுங்கிறது ரஜினி வந்து எப்பவுமே அதை செஞ்சு இப்போ பார்க்குற வயசில் மூத்தவங்க சின்னவங்க இல்லை. பொதுவாக நான் ஆன்மீகவாதிகள் காலில் விழுவேன், வயசில் பெரியவங்க காலில் விழுவேங்கிறது சொல்கிறாரு. இன்னொன்று, அவர் காலில் விழுந்ததுக்கு பின்னால் அரசியல் இருக்கான்னு கேட்டால் அரசியல் இருக்குது. அது பின்னாடி இருந்து இயக்கிய மிரட்டிய எப்படி வேணாலும் நீங்கள் வார்த்தையில் போட்டுக்கோங்க, அந்த அரசியல் இருந்தது. ரஜினிகாந்துக்கு எப்பவுமே அந்த பழக்கம் இருக்குது. அதனால் அந்த விஷயங்கள் நடந்திருக்கு. அதை நம்ம விமர்சனம் பண்ணி தான் வீடியோ போட்டோம். அதையெல்லாம் ஏற்றுக்க முடியாது. போய் யோகி ஆதித்யநாத் காலில் போய் இவரோட சின்ன வயசு அவர் காலில் போய் விழுந்ததெல்லாம். ஆனால் இப்போ மேடையில் பேசின ரஜினிங்கிறது பின்னாடி எந்த கத்தியோ மிரட்டலோ இதோ இதை பேசியே ஆகணுமேங்கிற மாதிரி நிர்பந்தம் இல்லாமல் அவர் ஒரு மடை திறந்த சொல்லுவாங்களே, மடை திறந்து நீர்வீழ்ச்சி விழுவது போல் பேசின பேச்சு. அது பேசும்போது அவர் முகத்தில் ஒரு உயிரோட்டம் இருந்தது பார்த்தீங்களா? அப்படி சொல்லிட்டு சிரிச்சுட்டு நான் உங்களை பார்த்து சொல்ல அப்படிங்கிறது. ஆராசா வந்து விசில் அடிக்கிறாரு.
எம்ஜிஆர் படம் ஓப்பன் சீனில் விசில் அடிக்கிற மாதிரி இப்படி விழுது விழுது ஆராசா கை தட்டுறாரு. முதலமைச்சர் அவர்கள் இப்படி எந்திரிச்சு நின்று இது பண்றாரு. இன்னும் சொல்லப்போனால் உதயநிதி தான் கொஞ்சம் சுமாராக ரிசீவ் பண்ணாரு. அண்ணே வணக்கண்ணே அப்படின்னு, அடக்கத்தோட அண்ணே அண்ணே என்னை சொல்லியிருக்கீங்கண்ணே ரொம்ப மகிழ்ச்சினே அப்படின்னு.
ஒரு அடக்கத்தோட.
முதலமைச்சர் கொஞ்சம் ஒரு புலங்காயுதம் அடைஞ்சாருன்னு சொல்லுவாங்களே, தலைவா மனசுல உள்ளதெல்லாம் சொல்றியே அப்படிங்கிற மாதிரி தான் அது நடந்ததா நான் பார்க்குறேன் அந்த விஷயத்த.
நன்றி, நன்றி, thanks.